வெள்ளியங்கிரி மலைக்கு ஏன் பெண்கள் செல்லக்கூடாது தெரியுமா? இந்த மலையை சிவனின் சொந்த மலை என்றும் தென் கைலாயம் என்றும் அழைப்பார்கள். இந்த மலையின் வரலாற்றை காண்போம். உங்களுக்கு சிவன் பிடிக்கும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்யுங்கள். பார்வதி தேவி சிவபெருமானை மணம் முடிப்பதற்காக கடினமான தவத்தை மேற்கொண்டார். ஆனால் திருமணமாகும் நேரம் கடந்து போனதால் சிவன் பார்வதி தேவியை மணம் முடிக்க தாமதமாக வந்தார் என்று கூறி திருமணத்தை நிறுத்தினார். அந்த சமயம் பார்வதி தேவியின் தியானத்தை பாரசுகன் என்ற அரக்கன் கெடுக்க முயன்றான். அதனால் பார்வதி தேவி கடும் கோபம் கொண்டு காளியாக மாறி அந்த அரக்கனை கொன்றார். காளியின் கோபம் தணியும் வரை சிவன் வெள்ளியங்கிரி மலையின் மீது வந்து தவத்தில் அமர்ந்தார். இப்போது ஏன் பெண்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லக்கூடாது என்று பார்ப்போம். சிவபெருமான் இந்த மலையில் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் பெண்கள் அங்கு சென்றால் அவரின் தியானம் குலைக்கப்படும் என்று நம்பப்படுவதால் பெண்களை இங்கு அனுமதிப்பதில்லை.